ஹிஸ்புல்லாக்கள் தங்களுடைய ரதுவான் பயங்கரமான படையணியை இஸ்ரேலுக்கு உள்ள அனுப்புவதற்கு முடிவெடுத்து இருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆபத்தான செய்தியும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா இப்ப இதெல்லாம் தானாக நடக்கிற மாதிரி தெரியல, ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் கோஆர்டினேட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது மட்டும் தெரியுது. ஒன்றோ ஹமாஸே இவர்கள் அத்தனை பேரையும் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லது ஈரான் உள்ளிட்ட யாராவது இவர்களை கோஆர்டினேட் பண்ணுகிறார்கள். ஈவன் சவுதி அரேபியா கூட இதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. டர்க்கி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்ப ரெண்டுல ஒன்ன பார்க்கணுங்கிற ஒரு நிலையில, ஏன்னா அவங்களாக மோத வந்துட்டாங்கன்னா பிரச்சனையாக மாறிடுங்கிறதுனால சில நேரங்கள் இவர்களை வச்சு முடிவு கட்டுறது கூட அவர்கள் முடிவெடுத்திருக்கலாம். இந்த ரதுவான் படையணியை பொறுத்தவரையில இந்த ரதுவான் படையணி என்பது மிக முக்கியமாக எதற்கு பெயர் பெற்றது என்று சொன்னால், இந்த படையணியை நேரடியாக ஹிஸ்புல்லாக்களின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா தான் கண்ட்ரோல் பண்ணுவார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்தான் தனித்து முடிவெடுப்பார். ஹசன் நஸ்ருல்லாவுடைய நேரடி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ரதுவான் படையணி. அது மட்டுமல்லாமல் இந்த ரதுவான் படையணியினுடைய இவர்களுக்கு பயிற்சி அளித்தது யார் என்கிற விவகாரத்தில் ஈரான் தான் ஆரம்பமாக இவர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு ஹமாஸ் என்ன விதமான, அதாவது ஸ்னைப்பர் தாக்குதல், அதே போன்று இந்த கெரில்லா தாக்குதல் என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, மறைந்திருந்து தாக்குகிற தாக்குதல், இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் மிகவும் பெயர் பெற்ற ஒரு படையணியாக இருப்பது இந்த ரதுவான் படையணி. இந்த ரதுவான் படையணி தற்போது களத்துக்கு வருவது மட்டுமல்லாமல் ஹசன் நஸ்ருல்லாவுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது. குறிப்பாக இதனுடைய தலைவர் ஹைத்தாம் அலி என்கிறவரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல தேடப்படும் குற்றவாளியாக அமெரிக்கா பட்டியலிட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய தேடப்படுகிற பட்டியலில் இவரும் இருக்கிறாரு என்று சொல்லி சொல்லி இருக்கிறாங்க இந்த ரதுவான் படையணியினுடைய தலைவரை. இன்னும் சொல்ல போனால் தெற்கு லெபனான் பகுதிகளில் கா வைக்கப்பட்டிருந்த ஹிஸ்புல்லாக்களுடைய படையணியின் மிக முக்கியமான படைப்பிரிவுகள் எல்லாம் தற்போது வடக்கு லெபனானுக்கு அழைக்கப்படுகிறார்கள். வடக்கு லெபனான் என்பது காசா பார்டர், இன்னொரு பக்கமாக இஸ்ரேலுடைய பார்டராக இருக்கிறது. அந்த பார்டருக்கு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, ஒரு பாரிய தாக்குதலை நடத்துவதற்கு ஹிஸ்புல்லாக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. நாளைய தினம் புதன்கிழமை ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய தொலைக்காட்சியில் நேரடியாக பேச இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து மூன்றாவது முறை ஹசன் நஸ்ருல்லா நாளையோடு மூன்றாவது முறை பேச இருக்கிறார். அதிலே அவர் என்ன சொல்லுகிறார் என்கிற விதமான செய்திகளையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்று கேட்டால், இன்றைக்கு ரத்வான் படையணி உள்ளே நுழைவதற்கு தயாராக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இதில் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட ஒரு படையணி உள்ளே நுழைய வாய்ப்பிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரெல்லாம் அப்பர் கலீலி பகுதிகளில் உள்ள நுழைஞ்சு அஸ்கலான் வரைக்கும் போனாங்க என்று சொன்னா அதை அவங்க தாக்கு பிடிக்கலாம்னு எனக்கு நான் அறிந்த இந்த பாலிடிக்ஸ்ல நான் அறிந்திருக்கக்கூடிய இந்த விவகாரத்தில் நம்மளாலெல்லாம் கணிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் கண்டிப்பாக இஸ்ரேல் எண்ணில் அடங்காத ஒரு அழிவை சந்தித்தே தீரும். ஏன்னு கேட்டா இவங்களை பொறுத்தவரையில இன்னொன்று புரிஞ்சுக்கிறீங்க, இவங்க ஒரு கவர்மெண்ட் கிடையாது, யாரும் கேள்வி கேட்கிற இடத்துல இவங்க இல்லை. எனவே இவங்க எதை செஞ்சாலும் கேள்வி கேட்க முடியாது, வேணும்னா அடிச்சு கொல்ல முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர ஏன் நீ இப்படி கேள்வி கேட்டா வாங்க ஹிஸ்புல்லா வாங்க உங்கள்கிட்ட ஐநா சபையில கேள்வி கேட்க போறோம்னா போயா போறதுக்குன்றான், ஐநா சபையாவது தலைமுடியாவதுன்றான். அதனால இவங்கள்ட்ட கேள்வி கேட்க முடியாது, ஹூதிகள்கிட்ட கேள்வி கேட்க முடியாது, யார்கிட்டையுமே கேள்வி கேட்க முடியாது. ஹமாஸ்ட வேணும்னா ஓரளவுக்கு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவங்க அங்க ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதுனால ஹமாஸ்ட கூட கேள்வி கேட்கலாம். இவங்க கிட்ட இந்த ஈராக்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேள்வியே கேட்க முடியாதுங்க. கேள்விக்கு அப்பால் பட்டு இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் இவங்க. இந்த ஆயுத குழுக்கள் இப்ப களமிறங்கி இருக்கு. அதுலயும் ரதுவான் களமிறங்குகிறது. ஏற்கனவே அவங்க களத்துல இருக்கிறாங்க, பட் உள்ள போய் அவங்க நேரடி ஸ்னைப்பர் தாக்குதலையோ வேற எதையுமே அவர்கள் செய்யாம இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் இந்த ராக்கெட் லான்ச்சர்கள் போன்றவற்றினால் தான் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல்கள் தான் நடத்துகிறார்கள் என்கிற செய்தியை தான் நம்ம எண்பது நாளாக பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆனா சில நேரங்களில் இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் சுற்றி வளைக்கிறார்கள் என்பது மட்டும் தெரிகிறது. இந்த சுற்றி வளைப்பு எங்கு போய் முடிய போகிறது என்பதை பார்ப்போம். நாளைக்கு ஹசன் நஸ்ருல்லா சொல்லுகிற செய்திகளில் இருந்தும் நமக்கு நிறைய விவகாரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ள நுழைஞ்சாங்கன்னா அதுக்கு பிறகு சம்பல் தான், அவ்வளவுதாங்கிறது தான் நமக்கு தெரிய வருகிறது.